நான் அடிக்காத சரக்கே கிடையாது, நான் பார்க்காத பாட்டிலே கிடையாது. ஏ அதாவது அறுபது ரூபாலேருந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா பாட்டில் வரையும் பார்த்துட்டேன். எல்லாத்துலேயுமே தி எக்ஸ்ட்ரீமை வந்து நான் அப்போவே என்ஜாய் பண்ணிட்டேன். அஹ் தொலைக்காட்சிக்கு வந்த ஷார்ட் பீரியட்லேயே உலகத்துல இந்த ஃப்ளைட்டு தான் கிடையாது. ஃபஸ்ட் கிளாஸ் ஃப்ளைட்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் உட்காரலேருந்து அது ட்ரெயினாக இருக்கட்டும், லக்ஸுரி காராக இருக்கட்டும், பாட்டிலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே தி எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரீமாக பார்த்துட்டேன். ஸோ எல்லாத்தையும் வந்து அப்படி போட்டு உடச்சதுனால அதை பார்க்கும்போது I am very
அனைவருக்கும் வணக்கம். பிரபல நடிகரான ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவு காரணமாக பெருங்குடி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு சுமார் எட்டு முப்பது மணியளவில் உயிரிழந்தார். கடந்த சில நாட்களாகவே ரோபோ சங்கர் உடல்நல பிரச்சனையால் கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாக்கி வந்தார். முக்கியமாக அவருக்கு மஞ்ச காமாலை பாதிப்பு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் அவர் உயிரிழந்திருப்பது திரைத்துறையினர் மத்தியில் மட்டுமல்லாது பொதுமக்கள் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மஞ்சக்காமாலை வந்தால் மரணம் நிச்சயமா என்ற கேள்விகளும் தற்போது எழுந்திருக்கின்றன. இது குறித்து மருத்துவர்கள் சிலர் விளக்கமும் அளித்திருக்கிறார்கள். இதனால் தான் சில நேரங்களில் சிறுநீர் மஞ்சள் நிறத்திலும் மலம் பழுப்பு நிறத்திலும் இருக்கிறது. பொதுவாக இந்த கழிவுப் பொருள் முழுவதுமாக உடலிலிருந்து வெளியேற்றப்படுவது இல்லை. நம்முடைய இரத்தத்தில் குறிப்பிட்ட அளவுக்கு இது எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இது குறிப்பிட்ட அளவுக்குள் இருக்கும் வரை நமக்கு பிரச்சனை கிடையாது. தான் மது அருந்துதல் தான். அதிகப்படியாக மது அருந்துதல் மூலம் ஆல்கஹால் ஹெப்பாட்டிட்டிஸ் என்ற நிலை ஏற்பட்டு கல்லீரல் முற்றிலுமாக பாதிக்கப்படுகிறது. இறுதியில் மரணம் ஏற்படுகிறது. உடலில் எந்த பொருள் சென்றாலும் அது நம்முடைய கல்லீரலில் தாண்டி போக முடியாது. அதாவது வயிற்றுக்குள் போகும் எதுவுமே கல்லீரலின் பார்வையிலிருந்து தப்ப முடியாது. மதுவும் அப்படிதான். அதிகப்படியாக மது அருந்தும் போது ஆல்கஹால் வளர்ச்சிதை மாற்றத்தால் உருவாக்கக்கூடிய நஞ்சு பொருட்கள் கல்லீரல் செல்களையும் பாதிக்கின்றன. இந்த நஞ்சு கல்லீரலில் கொழுப்பு படிவதற்கு வழிவகுக்கும். இதைதான் ஆல்கஹாலிக் ஹெப்பாட்டிஸ் என்று சொல்கிறார்கள். இந்த நோயின் அறிகுறிதான் மஞ்சள் காமாலை. வயிற்று வலி, வீக்கம், களைப்பு, பலவீனம், பசியின்மை, எடை குறைதல், லேசான காய்ச்சல் ஆகியவையும் இதன் அறிகுறிகள் தான். கல்லீரல் பாதிக்கப்பட்டால் அந்த பாதிப்புகளை மூன்று வகையாக பிரிப்பார்கள். அதாவது இந்த பாதிப்புகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டவுடன் மது அருந்துவதை நிறுத்துவது, அதே போல மருத்துவர்களின் அறிவுரைக்கு ஏற்ற மருந்துகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்வது மற்றும் உணவில் கவனம் செலுத்துவது, இவை அனைத்துமே நிச்சயமாக உங்கள் உயிரையும் காப்பாற்றும். ஆனால் இறுதி கட்டத்தில் வரும்பொழுது கல்லீரல் முற்றிலுமாக செயலிழந்து போய் இருக்கும். இந்த கட்டத்தில் உடனடியாக மது அருந்துவதை நிறுத்தினாலும் கூட எந்த மாற்றமும் ஏற்படாது. உணவும் மருந்துகளும் இதன் மூலம் கூட எந்த ஒரு மாற்றமும் தெரியாது. இதற்கு ஒரே தீர்வு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தான். ஆனால் அது லேசுப்பட்ட காரியமும் கிடையாது. இரத்த சொந்தத்தில் தான் கல்லீரலை பெற்று அதை மாற்றி வைக்கவும் முடியும். குழந்தைகளினில் பெற்றோர்கள் கல்லீரலை கொடுக்க முன் வருவார்கள். ஆனால் வயதானவர்களுக்கு கல்லீரை தானமாக கொடுக்க யார் பெரிய அளவில் முன்வரவும் மாட்டார்கள். ரோபோ சங்கருக்கு கல்லீரல் முழுவதுமாக செயலிழந்ததுதான் உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது கல்லீரல் செயலிழந்துவிட்டால் நோய் தொற்று அதிகமாவது, உடல் உறுப்புகளில் நீர் அதிகம் சேர்வது போன்ற மூலம் கூட மரணம் ஏற்படும். எனவேதான் இந்த பிரச்சனை மிகுந்த ஆபத்தானதாக பார்க்கப்படுகிறது. ஐந்து மாதம் படுத்த படுக்கையாகி சாவின் விளிம்பிற்கு சென்று விட்டேன். அதற்கு காரணம் என்னிடம் இருந்த சில கெட்ட பழக்கங்கள் தான். அந்த பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டேன். எனவேதான் உங்களுக்கு முன் நான் முன் உதாரணமாக நான் இப்போது இருக்கின்றேன். தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு கூட நான் சென்று விட்டேன். வாழ்க்கையை வெறுத்து அந்த பழக்கம் இல்லாமல் இருக்கவே முடியல. நடு ராத்திரியில எழுந்து கிறுக்கான கிறு கிறுக்கான மாதிரி திரியவும் ஆரம்பிச்சிட்டேன். அந்த நேரத்துல தான் நக்கீரன் கோபால் சாரு கரெக்டா மருத்துவமனைக்கு என்ன அழைச்சிட்டு போனாரு. மருத்துவர்களுடைய சரியான ஆலோசனையும் நண்பர்களின் பிரார்த்தனைகளும் சேர்ந்துதான் இன்று நான் இங்கு நிக்கிறேன். இப்போ எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. நிலையில்தான் மீண்டும் அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு நேற்றிரவு சுமார் எட்டு முப்பது மணி அளவில் உயிரிழந்தார். அவரது மறைவானது தமிழ் திரையுலகையே அதிர்ச்சியிலும் சோகத்திலும் ஆழ்த்தியுள்ளது. சென்னையில் ரோபோ சங்கரின் உடலானது அஞ்சலிக்காக அவரது வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை சுமார் மூன்று மணி அளவில் இறுதி சடங்குகளும் நடைபெறும் எனவும் அவரது குடும்பத்தினரும் தெரிவித்துள்ளனர்.